வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்யாணி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த கல்யாணி காட்டன் சாரீ வந்து பார்டர் வந்து ஜெரி ஒர்க்கு வராது, த்ரெட்டில் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. பல்லுல மட்டும் ஒரு ஜரி வீவிங் இருக்கும். இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்குது. டிசைன் ஒரே டிசைன் தான், பார்டர் டிசைன் எந்த சேஞ்சஸும் கிடையாது. கலர் காம்பினேஷன் மட்டும் மாற்றி மாற்றி வரும். அதே மாதிரி இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், மெயின்டெனன்ஸும் ஃப்ரீ தான். இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சாரியை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் இருக்குது அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் மெசேஜை சென்ட் பண்ணி இந்த சாரியோட அவைலபிலிட்டி தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. இந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகன்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை கலர் சேஞ்ச் ஆகி வந்திருந்தாலும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். கட்டாயம் அதை ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவோம். ஆனால் சாரீ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு துணி பிடிக்கல இல்லை கலர் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஓப்பன் வீடியோ இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும். அதையும் நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் ஓப்பன் வீடியோ எடுக்கிறதே இல்லை. ஆனால் எனக்கு வந்து சாரீ துணி இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக திருப்பி தர முடியாது. ஏன்னா கலர் இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் ஆர்டரே புக் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் துணி வந்ததுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் நீங்கள் கலரு எதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 780 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. அதாவது சாரியோட பார்டர் பல்லு என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். இது ஜரி ஒர்க்கு நிறைய கிடையாதுங்கிறதுனால இது மெயின்டெனன்ஸும் ரொம்பவே ஃப்ரீ. நீங்கள் நார்மலாக கையிலே வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ச்லாம் இதுக்கு தேவையே கிடையாது. இது வந்து சில்க் காட்டன் சாரீ தான். அதாவது இது பியூர் காட்டன் அப்படின்லாம் சொல்ல முடியாது, இது மிக்சிங் காட்டன் தான். அதனால் உங்களுக்கு இதுக்கு மெயின்டெனன்ஸு ஃப்ரீயாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவில் தான் என்னோடய பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. அதுக்கு ரொம்பவே நன்றி நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு.
உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரி சாரீலாம் வருது, நம்ம காட்டன் மட்டும் பண்ணல, வேறு நிறைய கலெக்ஷன்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி சுடிதாரும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை பற்றிலாம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட அப்டேட்டு டெய்லி தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் ஒரு 2-3 நாளாக சரியாக நான் வீடியோவும் அப்லோட் பண்ணலை. அதே மாதிரி குரூப்லையும் நான் வந்து வீடியோ போஸ்ட் அதிகமாக பண்ணலை. அதுக்கு காரணம் நான் வந்து வெளியூர் வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால என்னால் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ண முடியலை. 2-3 நாளில் நான் நார்மல் ஆகிடும். நம்மளோட ரெகுலர் அப்டேட் வந்துட்டுருக்கும், வீடியோவும் அப்லோட் ஆகும். அதேமாதிரி நம்மளோட குரூப்லையும் போஸ்ட்டு வந்து நான் ரெகுலராக போட ஆரம்பிச்சிருவேன். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் இதில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் இந்த வீடியோவில் நான் என்ன நம்பரை ஷோ பண்ணுறேனோ இதுதான் என்னோடய ஒரிஜினல் நம்பர். இந்த நம்பரை தவிர வேறு எந்த நம்பரில் இருந்தும் நான் காண்டாக்ட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு வந்து வேறு எந்த நம்பரில் இருந்து நீங்கள் ஜிபே பண்ணுங்கள். ஏன்னா ஆன்லைன் பேமெண்ட் அப்படிங்கிறதுனால வேறு எதாவது நம்பர் கொடுத்து யாராவது ஜிபே பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. என்னோடய நம்பர் ஜிபே நம்பராக இருந்தாலும் சரி, ஃபோன்பே நம்பராக இருந்தாலும் சரி, பேடிஎம் நம்பராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு நம்பர் தான். என்னோடய பேர் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் என்னோடய பேரை நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆர்டரையோ இல்லை பேமெண்ட்டையோ சென்ட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.